வானிலை தகவல். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி vaanilai arikkai. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலையே நிலவிக் கொண்டிருக்கிறது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. 25/5/2024 மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு திசையில் நகர்ந்து வடக்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று மாலை 17:30 மணி அளவில் ரீமால் புயலாக வலுப்பெற்று இன்று 26/5/2024 காலை 5:30 மணி அளவில் தீவிர புயலாக வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவியது. இது 26/5/2024 காலை 8:30 மணி அளவில் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் வங்கதேச கோப்புப்பாராவிற்கும் தெற்கு தென்மேற்கே சுமார் 260 கிலோமீட்டர் தொலைவிலும், வங்கதேச மங்காலாவிற்கும் தொடர்புக்கு சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கு தெற்கே தென்கிழக்கே சுமார் 280 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வடக்கு திசையில் நகர்ந்து 26/5/2024 நள்ளிரவு வங்கதேச கோப்புப்பாராவிற்கும் மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கும் இடையே வங்கதேச மங்காலாவிற்கும் அருகில் கரையை கடக்கக்கூடும். அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு 110-இலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவிலும் இடையே இடையே 135 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 26/5/2024 மற்றும் 27/5/2024 தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதேபோல் 28/5/2024 முதல் 1/6/2024 வரை தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதியிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அடுத்த 5 தினங்களுக்கான அதிகபட்சமான வானிலை பற்றிய முன்னறிவிப்பு. 26/5/2024 முதல் 30/5/2024 வரை அடுத்த 5 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பொதுவாக 2-இலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் படிப்படியாக உயரக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்சமான வெப்பநிலை 39-இலிருந்து 40 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை 29-இலிருந்து 30 டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கக்கூடும். 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு சென்டிமீட்டரில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் 5 சென்டிமீட்டர் அளவும், திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் 3 சென்டிமீட்டர் அளவும், சென்னை மாவட்டம் மண்டலம் குளத்தூர், சென்னை மாவட்டம் டிவிகே நகர், சென்னை மாவட்டம் மலர் காலனி தலா 2 சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், முள்ளங்கிவிளை, சென்னை மாவட்டம் அயனாவரம் தாலுகா அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை, சென்னை பெரம்பூர், கன்னியாகுமரி சிவலோகம், சென்னை மாவட்டம் ராயபுரம், சென்னை மாவட்டம் மாதாவரம், சென்னை மாவட்டம் அண்ணா நகர் தலா 1 சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. வானிலை பற்றிய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.